15 வருடத்திற்கு முன்னால் சுந்தரராமசாமி அவர்கள் எழுதிய புளிய மரத்தின் கதை என்கின்ற ஒரு நூலிலே அவர் பேசுகிறார், ஒரு வாக்கியம் பேசுகிறார். இப்பொழுது நான் பேசினாலும் மறுபடியும் நான் பிறக்கிறேன். அந்த சொல் இதுதான். அந்த புளிய மரம் தன் கிளையை இழந்து தன்னை காப்பாற்றிக் கொண்டது. அடுத்து சொல்றார், ஒன்றை இழக்க முடியாத ஒன்றை இழந்து மறுபடியும் பெற்றுவிட முடியாத ஒன்றை காப்பாற்றிக் கொள்ளுவது புத்திசாலித்தனம் தானே. அடுத்த ஒரு வார்த்தை தான். நான் இன்னைக்கு இதுக்கு விளக்கம் சொல்ல மாட்டேன். உங்கள் அனைவரையும் நான் என் பெற்றவர்கள் போல் நேசிக்கிறேன், என் பிள்ளைகள் போல் நேசிக்கிறேன், அதனால் சொல்லுகிறேன். அடுத்த வார்த்தை அவர் சொல்லுகிறார், நான் கலங்குகிறேன், நான் பரவசமாகுகிறேன் சொல்கிறார். பைத்தியக்காரத்தனம் என்பதும் அறிவை இழந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு முயற்சி தானே. வீட்டில் போய் யோசிப்பார். பைத்தியக்காரத்தனம் என்பது தன் அறிவை இழந்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுகின்ற ஒரு முயற்சி. இப்படி மனிதனுக்கு கொள்கை, பெண்ணுக்கு ஒழுக்கம், பல்லிக்கு வால், கடவுளுக்கு முகமூடி என்று ஏதேனும் ஒன்று இழந்து ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலகத்தில் இருந்து கொண்டேதான் விஷயங்கள் இருக்கின்றன என்று பேசுகிறார் சுந்தரராம். நான் யோசித்து பார்க்கின்ற பொழுது எனக்குள் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாசிப்பு, நான் இப்படி தொடங்க வேண்டும், இங்கே கொண்டு போக வேண்டும் என்று நினைக்கக்கூடிய, நான் படம் பார்ப்பேன்னு சொன்னல, படம் ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட்ற படம். வெள்ளை ராணி ஓடுறா, கூட ஆலிஸும் ஓடுறா. வெள்ளை ராணி சொல்றா, ஆலிஸ் ஓடு அப்படிங்கிறா, அவளும் ஓடுறா. ஆனா ஆலிஸ் என்ன மாதிரி ஒபீடியன்ட். ஆனா தெரியணும், நீ சொல்றது நான் செய்யணும்னா நான் ஏன் செய்யணும் அதன்றது எனக்கு தெரியணும், தெரியலன்னா செய்ய மாட்டேன். அவ கேட்கிறா, வேர் we are going, எங்க நாங்க போறோம்? வெள்ளராணி சொல்றா, நோவேர், நாங்க எங்கேயும் போலங்கிறா. என்ன மாதிரி ஆலிஸ் மறுபடியும் கேட்கிறா, எங்கேயும் போலன்னா ஏன் ஓடுறோம்? வெள்ளை ராணி சொன்ன பதில் ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட். ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார், ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட் என்கின்ற அந்த கதையை நீங்கள் முழுமையாக புரிந்து கொண்டால் உங்களால் நோபல் பரிசு பெற்றுவிட முடியும் என்கிறார் ஐன்ஸ்டீன். அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நானும் நீயும் நின்று கொண்டிருக்கக்கூடிய நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே நாம் நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றால் நாம் ஓடித்தான் ஆக வேண்டும். கொரோனா நம்மளை அப்படி பின்னால நோக்கி தள்ளிட்டு இருக்குங்க.
2019 மார்ச் மாதத்தில் 22ஆம் தேதிக்கு முன்னால் நாம் எங்கே நின்று கொண்டிருந்தோமோ அங்கேயே நிற்க வேண்டும் என்றால் மிக வேகமாக நாம் ஓடினால் ஒழிய அதே இடத்தில் நிற்காமல் காலம் நம்மை பின்னோக்கி தள்ளிவிடும் என்பதற்கு இதைவிட வேறு என்ன உதாரணம் இருந்துவிட முடியும்? நம்மிலிருந்து தான் நாம் தொடங்க வேண்டும். நம்முடைய புரிதல் தான் நம்முடைய வாழ்க்கை தான். எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் செய்தால் தொடங்கும் போது, பெண்களுக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் இன்சல்ட் தான். பொம்பளைங்களுக்கு என்ன பிடிக்காது ஆம்பளைங்களுக்கு தெரியாதுல்ல, பாவம் நீங்கள், சத்தியமா உங்களுக்கு தெரியாதுங்க. அதனால தான் வயசான அப்புறமா கஷ்டப்படுறீங்க பெண்களால். தெரிஞ்சிருச்சுன்னா கஷ்டப்பட மாட்டீங்க. இன்சல்ட் பிடிக்காதுங்க பொம்பளைக்கு. Don't insult them. Insult பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கோத்து வச்சுப்பா, சிரிப்பா, எதிர்க்க முடியாதப்போ. உங்களுக்கு 65 வயசு ஆனதுக்கு அப்புறமா ஒன்னொன்னா எடுத்து விடுவா. அதனால 25 30 வயசுலேயும் இன்சல்ட் பண்ணாம பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இன்சல்ட் தான் வரும். எந்த விஷயத்தை தொடங்கும் போது ஃபர்ஸ்ட் இன்சல்ட் தான். என்னை பார்த்து ஏன் இந்த அம்மா இவ்வளோ கத்தி பேசுது, இவ்வளோ ஆடுது, மேடையில் ஏன் இவ்வளோ ஆடுது? இன்சல்ட் தான். ஒரு பேச்சையே 1 கோடி 1.5 கோடி பேர் பார்க்குறானே. இப்போ அந்த இன்சல்ட்டை நான் அமைதியாக ஏற்றுக்கிட்டு இருந்தேன்னா, ஐயோ அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, எனக்கு தெரியும் நான் என்ன செய்கிறேன் என்று. நான் என்னிலிருந்து தான் தொடங்கினேன். நான் யாரை போலும் பேசுவதில்லை. அது பெரிய பலம்ங்க. ஏன் தெரியுமா? இந்த பூமியில் இறைவன் குப்பைகளை எறிவதே இல்லை. எல்லோரும் அவரவர்கள் திறனை வைத்துக் கொண்டே வாழ்ந்துவிட முடியும். யாரையோ பார்த்து நாம் எதுவோ செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஃபர்ஸ்ட் இன்சல்ட் தான். அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்போசிஷன், எதிர்ப்பாங்க. என்னை பார்த்து ஒரு பேச்சாளர் சொன்னார், பர்வீன் உங்கள் வளர்ச்சியை தவிர்க்க முடியவில்லை என்றார். பிடிச்சது எனக்கு அந்த சொல். தடுக்க முடியவில்லைன்னு சொல்லி இருந்தா நான் தோத்துருப்பேங்க. எது சொல்லியாவது தடுத்துடலாம். தவிர்க்க முடியலைன்னா என்னாலும் நான் பேசுறேன்னு சொன்னா நீங்க மாத்துங்க பாப்போம் சேனலை. பேசவே மாட்டேன். கண்ணை உருட்டியாவது அந்த சேனலை நீங்க வச்சிட்டு இருக்கிற அளவுக்கு வச்சிட்டு இருப்பேனா இல்லையா? என்னிலிருந்து தான் தொடங்குகிறேன். நான் யாரையும் பார்த்து எதுவும் செய்வதில்லை. ஃபர்ஸ்ட் இன்சல்ட் தான், அப்புறமா அப்போசிஷன் வரும், அதுக்கப்புறமா அப்ரிசியேஷன் வரும், அதுக்கப்புறமா அக்செப்டன்ஸ் வரும். இதுதான் ரூட். ஒரு விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் புறச்சூழல்களால் தீண்டப்படக்கூடாது. நான் ஒரு விஷயம் சொல்றேன், அது நான் சொன்ன அது இன்னைக்கு 3-4 பேர் சொல்லிட்டாங்க. திரும்பவும் சொல்றேன், யூடியூப்ல போடும்போது இந்த வாசகத்தை கட் பண்ணிடுங்க, ஏன்னா ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிற வாசகம். எல்லோருக்கும் சாவு வரும், எல்லாரும் ஒரு நாள் சாவு தானே போறோம், டேட் தெரியாது அவ்வளவுதான். ஆனா நம்மளை செத்து போயிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு சுத்துறான் பாருங்க, அவனுக்கு முன்னால மட்டும் சாவக்கூடாதுங்க.
அவனுக்கு முன்னால மட்டும் செத்துறக்கூடாது. அதான் அவங்களுக்கு கொடுக்கிற பதில். ஒருவன் நம்மை காயப்படுத்துகிறான் என்றால் நாம் அவனால் காயப்படவில்லை என்று சொல்லுவதை காட்டிலும் அவனுக்கு என்ன வேறு பதில் சொல்லிவிட முடியும்?